Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, புது மனைவியின் சந்தேகம். அடுத்த பெண்களோட திறமையை பற்றியோ இல்லை அவள் அழகை பற்றியோ இல்லை அவளை பெருமையாக வந்து ஒரு புது மனைவி கிட்ட சொல்லும்போது யாருக்காக இருந்தாலும் சந்தேகம் வரதானங்க செய்யும். இவ பண்ணது தப்பா கேட்டுட்டு சொல்லுங்க. புது மனைவியின் சந்தேகம். அதிரா மேஜை மீது கிடந்த புத்தகத்தை கையில் எடுத்தாள். வாசிக்க மனம் வரவில்லை. மூடி வைத்துவிட்டு மணியை பார்த்தாள். பத்து என்று காட்டியது. இன்னும் என்ன செய்கிறான் கௌஷிக்? கம்பெனி நடத்துவதும் போதும், என்னை படுத்தும் பாடும் போதும். ஃபோன் எடுத்தாலும் லைன் கிடைப்பதில்லை. அப்படியே எடுத்தாலும் இம்பார்ட்டன்ட் மீட்டிங், ம் சொல்லு, எம்டி மாதிரியே பேசுவான். அதனால் அவள் ஃபோன் எடுப்பதும் குறைவு. கார் ஹார்ன் சத்தம் கேட்டது. கதவை திறந்தாள் அதிரா. கௌஷிக் காரை நிறுத்திவிட்டு வந்தான். முகத்தில் எந்த களைப்பும் இல்லை. அவனின் உடை நடை பெரிய இடத்து பிள்ளை என்று காட்டியது. பார்க்க உயரமாகவும் கவர்ச்சியாகவும் இருந்தான். அவனின் கண்கள் ஆயிரம் கதை பேசும். அதனால்தான் என்னவோ தெரியவில்லை, பல பெண்களுக்கு அவனை பிடிக்கும். நீ இன்னும் தூங்கவில்லையா என்றான் கௌஷிக். நீங்கள் இன்னும் சாப்பிடவில்லையே என்றாள் அவள். நான் வெளியில் சாப்பிட்டேன் என்றான். நீ சாப்பிட்டதானே என்றான். ஆமாம், நான் சாப்பிட்டேன். தாமரை இன்னும் தூங்கவில்லை. ஐயா வந்த பிறகு சாப்பாட்டை சூடு பண்ணி கொடுத்துவிட்டு படுக்கிறேன் என்று உட்கார்ந்திருக்காள். நான் எவ்வளவோ சொன்னேன், நீ போய் படு, நான் ஐயா வந்த பிறகு சூடு பண்ணி கொடுக்கிறேன் என்று. அவள் கேட்கவில்லை என்றாள் அதிரா. பாவம், அவளை போய் படுக்க சொல்லு என்றான் கௌஷிக். அதிரா குரல் கொடுத்தாள். தாமரை வந்து நின்றாள். நீ போய் படு என்றதும் சரிமா என்று அவள் சென்று விட்டாள். ஏன் நீங்கள் இவ்வளவு லேட்டு? ஒரு ஃபோன் பண்ணி சொன்னால் என்னவாம்? சாப்பிட்டேன், வீட்டுக்கு வருவதற்கு லேட் ஆகும் என்று. சாரி டார்லிங், மறந்துட்டேன் என்றான் கௌஷிக். அடுத்த வாரம் வெளியில் போகும் வேலை இருக்கு, அதற்கு ஏற்பாடு செய்துவிட்டு வருகிறேன். மெயில் அனுப்ப வேண்டியிருந்தது என்றான் கௌஷிக். போன மாதம் தானே போனீங்கள், மறுபடியுமா என்றாள் அதிரா. ஆமாம், என்னுடைய கம்பெனி தயாரிக்கும் இரும்பு கம்பெனிகளின் மதிப்பு அப்படி தரமாக இருப்பதால் பல இடங்களில் இருந்து ஆர்டர் வருது. பற்றாக்குறைக்கு வெளியூர் கம்பெனி ஒன்று எங்களிடமிருந்து கம்பிகளை கேட்டிருக்கு. அதற்காக தான் போன மாதம் போனேன். இந்த மாதம் அவர்களுடன் ஒரு மீட்டிங் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள், அதனால் போக வேண்டும் என்றான். நானும் வரவா என்றாள் அதிரா. நான் டூர் போகவில்லை, கம்பி விஷயமாக போறேன். கொஞ்சம் பொறுத்துக்கொள், அடுத்த தடவை போகும்போது அழைத்து கொண்டு போகிறேன் என்றான் கௌசிக். ஆமா, நீங்கள் தானே, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? ஹனிமூனுக்கே இன்னும் போகவில்லை, ஆறு மாதமாக ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீர்கள் என்றாள் அவள். ஹனிமூன் போகாவிட்டால் என்ன, அதுதான் வீட்டில் என்று அவன் கூறும்போதே வெக்கத்தில் அவள் முகம் சிவந்து போனது. நான் போகிறேன் என்று அவள் அறைக்கு ஓடியே சென்று விட்டாள். இரண்டு நாட்களில் கௌஷிக் வெளியூர் கிளம்பினான். தேவையானவற்றை அதிராவும் தாமரையும் எடுத்து வைத்தார்கள்.
அதிராவை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்துவிட்டு தாமரையிடம் அம்மாவை பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டு கிளம்பினான் அவன். அவன் போய் சேர்ந்த பிறகு ஃபோன் பண்ணி அதிராவிடம் பேசினான். நான் இரண்டு நாட்கள் பிஸியாக இருப்பேன், ஃபோன் எடுக்காவிட்டால் பயந்து விடாதே என்றான். சரி, என்னை ஒரே அடியாக மறந்து விடாதீர்கள் என்றாள் அதிரா. அது எப்படியும் இரவு தூங்கும்போது உன் நினைவு வரும் என்று சிரித்தான். அதற்கு மட்டும்தான் நான் என்றாள் அவள். அதுதானே வேண்டும் டார்லிங் என்றான் அவன். சரி, நான் போனை வைக்கிறேன் என்றாள் அவள். ஏன் என்றான் அவன். ஒன்னும் இல்லை என்றாள் அதிரா. உனக்கு என்னை பிடித்திருக்கா? உனக்கு ஏற்ற மாதிரி இருக்கேனா? ஏதாவது குறை இருக்கா என்றான் கௌஷிக். இது என்ன கேள்வி என்றாள் அதிரா. இது எதையும் கேட்டு அறிந்து கொள்ளாத பல தம்பதியர்கள் இன்று பிரிந்து நிற்கிறார்கள். ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்வதும் இல்லை, அவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவதும் இல்லை, எந்த விஷயத்தையும் வாய்விட்டு கேட்பதும் இல்லை, எதிலும் திருப்தி அடைந்தார்களா இல்லையா என்று கூட தெரியாமல் குடும்பம் நடத்துகிறார்கள். இதற்கு காரணம் வெட்கம். அது உனக்கு நிறையவே இருக்கு. நானும் நீயும் இணைந்து ஆறு மாதம் ஆகிவிட்டது. இன்னும் என்ன வெட்கம் என்னிடம் உனக்கு என்றான் அவன். அது எங்களுடன் கூடயே பிறந்தது என்றாள் அதிரா. அது உண்மைதான். அதற்காக கணவனிடம் வெட்கப்பட்டு ஓடி ஒளிந்தாய் என்றால் எப்போதுதான் உனக்காக வாழப்போகிறாய் என்றான் அவன். எனக்கு புரியவில்லை என்றாள் அவள். எதுவும் தெரியாமல் எதுவும் புரியாமல் எதையும் பேசாமல் படுத்து எழும்புவது குடும்பம் இல்லை அதிரா. அதை முதலில் நன்றாக புரிந்து கொள். இப்படி எந்த நாளும் வெட்கப்பட்டு ஓடிக்கொண்டு இருந்தால் நீ எதையும் முழுமையாக அனுபவிக்க மாட்ட. உனக்கு எது பிடிக்குது என்று வாய்விட்டு கேட்டு பழகு. அப்பதான் எனக்கு புரியும். நாங்கள் கடவுள் கிடையாது டார்லிங், உங்களை முழுமையாக புரிந்து கொள்ள என்று அவன் சிரித்தான். அது எப்படி முடியும் என்றாள் அதிரா. இங்குதான் நீங்கள் எல்லோரும் பிழை விடுகிறீர்கள். இன்னொருத்தன் உங்கள் வாழ்க்கையில் என்டராக இதுதான் காரணம் என்றான் அவன். என்னங்க சொல்றீங்க என்றாள் பதட்டமாக. எதுவுமே நீங்களாக கேட்க மாட்டீர்கள். பிறகு எங்களை ஆயிரம் குறை சொல்லுவீர்கள். எங்களை கண்டுக்க மாட்டேங்கிறார்கள், ஒழுங்காக கதைக்க மாட்டேங்கிறாங்கள் என்று எவனோ ஒருவன் காதுக்கு இது போக அவன் ஈஸியாக உங்களை ஏமாத்திட்டு போய்விடுகிறான். நான் தான் உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் என்று இது தேவையா என்றான் கௌஷிக். நான் அப்படிப்பட்டவள் இல்லை என்றாள் அதிரா. நான் பொதுவாக சொன்னேன். என் மீது ஏதும் கோபம் இல்லையே என்றான் கௌஷிக். இல்லை என்றாள் அதிரா. நானும் நீயும் தொடர்ந்து சந்தோஷமாக இருக்கணும். அது ஆரம்பிக்கும் இடமே நம்முடைய படுக்கையறைதான். அங்கு எல்லாம் சரியாக நடந்தால் மற்ற விஷயங்களும் சரியாக நடக்கும் என்றான் கௌசிக். புரியுது என்றாள் அதிரா. நான் வந்த பிறகு பார்க்கத்தானே போகிறேன் என்றான் மெல்லிய குரலில் அவன். அவள் சிரித்துவிட்டு போனை வைத்து விட்டாள். அடுத்த நாள் காலையில் அவன் ரெடியாக இருந்தான். அவனை அழைத்து போக கம்பெனி வாகனத்தை அனுப்பியிருந்தார்கள். சரியாக எட்டு மணிக்கு போய் அவன் வட்டமாக போடப்பட்டிருந்த மேசையின் அருகில் இருந்த நாற்காலியில் உட்கார்ந்தான். அவனுக்கு முன்பதாகவே வேறு இருவர் உட்கார்ந்திருந்தார்கள். இவனை பார்த்ததும் குட் மார்னிங் என்று சொன்னார்கள். இருவரும் பதிலுக்கு குட் மார்னிங் கூறிவிட்டு தனது கம்ப்யூட்டரை எடுத்து மேசை மேல் வைத்தான். அவனுக்கு அனுப்பியிருந்த மெயிலில் அந்த கம்பெனி முழு விவரங்களையும் இருந்தது. அவர்கள் அப்பார்ட்மெண்ட் கட்டி கொடுப்பவர்கள். அதற்கு தேவையான கம்பிகளை இவனிடமிருந்து கேட்கிறார்கள். அந்த கம்பெனியின் ஓனர் வானதி என்று போடப்பட்டிருந்தது. அவர்களுக்காக தான் தற்போது காத்திருக்கிறார்கள் மூவரும். சற்று நேரத்தில் வானதி வந்தாள். இருபத்தைந்து வயதுதான் இருக்கும். இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை கௌஷிக். வயது போன பெண்மணியாக இருக்கும் என்று அவன் மனதில் கற்பனை பண்ணி இருந்தான். அதற்கு மாறாக வந்து நின்றவளை மேலிருந்து கீழ் மட்டும் ஒரு முறை முறைத்தான் கௌசிக். வானதி பார்க்க அழகாகவே இருந்தாள். சற்று உயரம், மெலிதான உடம்பு, கம்பீரமாக இருந்தாள். மிடுக்கான நடை, தலைமுடியை கழுத்து மட்டும் வெட்டியிருந்தாள். பேண்ட் ஷர்ட்டை போட்டிருந்தாள். அனல் தெறிக்கும் பார்வை, அளவான மேக்கப், சிறிய பொட்டு என்று கம்பெனியை எடுத்து நடத்தும் தகுதி அவளிடம் தெரியவே செய்தது. நுனிநாக்கில் அவள் பேசும் ஆங்கிலம் அவளை பார்க்க கொஞ்சம் பிரமிப்பாகவே இருந்தது மூவருக்கும். வந்து குட் மார்னிங் கூறியபடியே கை குலுக்கினாள் வானதி. அவளின் கரங்கள் கௌஷிக் கரங்களை தொடும்போது ரோஜா இதழ்களின் மென்மையை உணர்ந்தான் அவன். வானதி காலுக்கு மேல் கால் போட்டு நிமிர்ந்து உட்கார்ந்தாள். அவளின் பேச்சு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக இருந்தது. எனக்கு சொன்ன தேதியில் உங்களிடமிருந்து பொருட்கள் வந்து சேரணும். இல்லையென்றால் எங்களின் வேலைகள் பாதியில் நிற்கும். எனக்கு பல கோடி நஷ்டங்கள் ஏற்படும் என்று அப்பார்ட்மெண்ட் தரமானதாகவும் நீடித்து உழைப்பதாகவும் இருக்க வேண்டும். அதனால்தான் உங்கள் மூவரையும் தேர்ந்தெடுத்தேன் நான். உங்களின் தரமான இரும்பு கம்பிகள், சீமந்து வர்ணங்கள் எல்லா இடங்களிலும் வரவேற்பு இருக்கிறது. எனக்கும் அப்படியான நிறுவனங்கள் தான் வேண்டும் என்றாள் அதிகாரமாக. இவளிடம் யாரும் மறுவார்த்தை கூற முடியாத அளவிற்கு இருந்தது அவளுடைய பேச்சு. சுருக்கமாக முடித்துக்கொண்டு, நாளை என்னுடைய கெஸ்ட் ஹவுஸில் ஒரு பார்ட்டி இருக்கு, வந்து கலந்து கொள்ளுங்கள் என்று அதையும் ஆங்கிலத்தில் கூறிவிட்டு சென்று விட்டாள் அவள். திடீரென்று புயல் காற்று வந்து போனது போல் இருந்தது மூவருக்கும். ஒருவர் முகத்தை ஒரு ஒருவர் பார்த்து கொண்டார்கள். கௌஷிக் பார்ட்டிக்கு போனான். அங்கு வானதி மற்ற இருவர்களிடமும் சிரித்து பேசிக் கொண்டிருந்தாள். இவனை கண்டதும் ஹலோ கௌஷிக் என்றாள். இவனும் பதிலுக்கு ஹலோ என்றான். அவள், ஏன் லேட் ஆகிவிட்டீர்கள்? பயந்து விட்டீர்களா? இவளுடன் எப்படி பிசினஸ் பண்ணுவது என்று சிரித்தாள் அவள். குரல் இனிமையாக இருந்தது. உங்களுக்கு தமிழ் தெரியுமா என்று ஆச்சரியமாக கேட்டான் கௌஷிக். ஆமா, நான் தமிழ் பொண்ணுதான், இதில் என்ன சந்தேகம் என்றாள் வானதி. இல்லை, நேற்று வாயில் தமிழ் வரவே இல்லையே என்றான் அவன். அது கம்பெனி, இது வீடு, இரண்டு இடங்களிலும் ஒரே மாதிரி இருக்க முடியாதே என்றாள் அவள். அந்த வாழ்க்கை வேறு, எனக்கு கீழ் ஆயிரம் பேர் வேலை செய்கிறார்கள். நான் கொஞ்சம் தடுமாறினாலும் முழுவதும் தடுமாறி போகும். இடத்திற்கு ஏற்ற மாதிரி இருக்க வேண்டும் என்று கூறி சிரித்தாள் அவள். இந்த சின்ன வயதில் இவ்வளவு அனுபவமா என்று மனதில் நினைத்து கொண்டான் கௌஷிக்.
இது என் அப்பா குஹா அமுதன் நடத்தி வந்த கம்பெனி. அவர் படித்தது சிவில் இன்ஜினியரிங். அவர் வசதிக்கு ஏற்ப சிறிய இடங்களை வாங்கி தரை வீடுகள் கட்டி விற்பனை செய்ய ஆரம்பித்தவர். தற்போது அடுக்குமாடி கட்டிடங்கள் கட்டி விற்பனை செய்யும் அளவிற்கு வளர்ந்து இருக்கு. தற்போது அவ்வளவாக உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது அவருக்கு. ஆகவே நான் ஒரே பிள்ளை என்பதால் நான் கவனிக்க ஆரம்பித்தேன் கம்பெனியை. அம்மா அந்த அளவிற்கு படிக்கவில்லை, வீட்டோடு இருப்பவர்கள்தான். ஆனால் அவர்களின் தூண்டுதல் தான் இந்த கம்பெனி இவ்வளவு வளர்ச்சியடைய அப்பாவிற்கு வலது கையே அம்மா பத்மமாலினி. எதையும் அவர்களிடம் கேட்காமல் அப்பா செய்ய மாட்டார். எனக்கு இந்த அளவிற்கு தைரியத்தை கொடுத்து வளர்த்தவர்களும் அம்மாதான் என்றாள் வானதி. எனக்கு எதுவும் டைமுக்கு நடக்கணும், அதில் நான் கொஞ்சம் கரார் என்றாள் வானதி. அதுதான் நேற்று பார்த்தேனே என்றான் கௌசிக் சிரித்து கொண்டே. அனைவரும் சாப்பிட்டு முடித்தார்கள். எல்லோருக்கும் thanks பண்ணினாள் வானதி. எதுவென்றாலும் ஃபோன் பண்ணுங்கள், நானும் அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்டுக்கொள்கிறேன் என்றாள் அவள். அனைவரும் விடை பெற்று கொண்டார்கள். கௌசிக் அறைக்கு சென்ற பிறகு அதிராவிற்கு ஃபோன் பண்ணினான். நீண்ட நேரத்திற்கு பிறகு ஃபோனை எடுத்தாள் அதிரா. தூக்க கலக்கத்தோடு கதைத்தாள் அவள். இவ்வளவு லேட்டாகி ஃபோன் பண்ணுகிறீர்கள், இப்ப எங்கு இருக்கிறீர்கள் என்றாள் அவள். இப்பதான் பார்ட்டி முடித்து வந்தேன் என்றான் கௌசிக். யாருடன் என்றாள் அவள். வானதியோடு என்றான். யார் அந்த வானதி என்றாள் அதிரா. என்னிடம் கம்பிக்கு ஆர்டர் கொடுத்த முதலாளி அம்மா என்றான். வயதானவர்களோ என்றாள். ஆமாம், இருபத்தி ஐந்து வயதுதான் ஆகிறது என்று சிரித்தான் கௌஷிக். அவளுக்கு சுருக்கென்றது. உங்களுக்கு தனியாகவா என்றாள் அதிரா. இல்லை, என்னுடன் இரண்டு பேர் இருந்தார்கள் என்றான் அவன். சரி, நீ தூங்கு, நான் நாளை வந்துடுவேன் என்று போனை வைத்து விட்டான். அதிராவுக்கு தூக்கம் போய்விட்டது. முதல் தடவையாக கௌஷிக் மீது சந்தேகம் ஏற்பட்டது. கௌஷிக் வந்து ஆபீஸ் போய் ஒரு தடவை பார்த்த பிறகு வீட்டுக்கு வந்தான். எப்படி டார்லிங் இருக்க என்று அதிராவை கட்டிப்பிடித்தான் கௌஷிக். விடுங்கள் என்னை, தாமரை உள்ளே இருக்காள் என்றாள் அவள். அதற்கு என்றான் அவன். பார்த்தால் என்ன நினைப்பாள் என்றாள் அதிரா. பார்த்தால் பார்க்கட்டும், நீ என் மனைவி. வீட்டில் இருக்கும்போது கூட சுதந்திரமாக கட்டிப்பிடிக்க முடியாது என்றால் ஏன் வேலைக்கு ஆள் வைக்கிறீர்கள்? நாளை பிள்ளை பிறந்தாலும் இப்படித்தான் ஏதாவது காரணம் கூறி என்னை நீ ஒதுக்குவ. நீங்கள் சரியாக இருந்தால் நாங்கள் ஏன் வெளியில் போகிறோம் என்றான் கௌசிக். அதற்கு பிறகு அவள் வாய் திறக்கவில்லை. சரி, நீ சாப்பாடு எடுத்து வை, நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வருகிறேன் என்று கூறியபடி மாடிக்கு சென்று விட்டான் கௌஷிக். வந்து சாப்பிட உட்கார்ந்தவன் வானதியை பற்றி அதிராவிடம் சொன்னான். இந்த வயதில் ஒரு கம்பெனியை நடத்துவது பெரிய விஷயம். வானதி எவ்வளவு ஸ்மார்ட் தெரியுமா என்றான் அவன். அவளுக்கு கோபம் வந்தது. அமைதியாக சாப்பிட்டாள்.
நுனி நாக்கில் ஆங்கிலத்தில் வெளுத்து கட்டுகிறாள் என்றான். பின்ன இருக்காதா? வெளியூரில் இருக்காள் என்றாள் அதிரா. இருக்கார்கள்தான். எத்தனை பேர் அவர்களின் திறமையை வெளியில் கொண்டு வருகிறார்கள்? ஒரு சிலர் மட்டும்தானே என்றான் கௌஷிக். அவளுக்கு அந்த வாய்ப்பு அமைந்திருக்கு என்றாள் அதிரா. நாங்கள் தான் வாய்ப்புகளை தேடி போகணும் என்றான் கௌஷிக். அதற்கு மேல் இவனிடம் வாதாடக்கூடாது என்று தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள். அதிராவிற்கு முதல் தடவையாக கௌஷிக்கு ஏற்ற மனைவி நான் இல்லை என்று தோன்றியது. இவன் அளவிற்கு நான் படிக்கவில்லை. வானதி போல் ஆங்கிலம் பேச முடியாது. பேசி முடித்த திருமணம் என்றாலும் அப்போது எல்லாவற்றுக்கும் தலையை ஆட்டியவன் தற்போது யோசிக்கின்றானா? என்னை கட்டியது நியாயம் என்று எங்கிருந்து வந்தாள் இந்த வானதி? அதிராவிற்கு வானதி மீது பொறாமை ஏற்பட்டது. கௌசிக் வானதியை பற்றி அடிக்கடி அதிராவிடம் பேச ஆரம்பித்தான். அவளுக்கு பிடிக்கவில்லை. இருந்தாலும் கடமைக்காக மேலோட்டமாக கேட்பாள். இவ்வளவு புத்திமதி மட்டும் கூறத் தெரியுது, மனைவியின் மனதை புரிந்து கொள்ள தெரியவில்லையே. போதும், நிறுத்துங்கள் உங்கள் வானதி புகழை என்று கத்தனும் போல் தோன்றும் அதிராவுக்கு. அமைதியாக இருப்பாள். அன்று கௌஷிக் போனை மேஜை மீது வைத்துவிட்டு பாத்ரூம் போய்விட்டான். உடனே போனை எடுத்து பார்த்தாள். வானதி இரண்டு மூன்று முறை போன் பண்ணியிருந்தாள். சில மெசேஜ் அனுப்பியிருந்தாள். அனைத்தும் கம்பெனி சம்பந்தமானது. கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது மனதிற்கு. சனிக்கிழமை என்றாலே கௌஷிக் அதிரா மாலை வெளியில் போவார்கள். அவர்களின் கம்பெனி ஞாயிறு லீவு என்பதால் அன்று சனிக்கிழமை என்பதால் அதிராவை வெளியில் அழைத்து போக கௌஷிக் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்திருந்தான். இருவரும் ரெடியாகி முடிக்கும்போது சரியாக வானதி போன் பண்ணினாள். கௌஷிக் கையில் போனை எடுத்ததுதான் அதிராவின் முகம் மாறியது. அவன் அதை கவனிக்கவில்லை. சிறிது நேரம் இருவரும் கதைத்து கொண்டிருந்தார்கள். ஏதோ அவள் கூற இவன் சத்தமாக சிரித்து விட்டான். இதை பார்த்த அதிராவுக்கு பொறுக்கவில்லை. அந்த இடத்தை விட்டு போய்விட்டாள். அவன் பேசி முடித்த பிறகு அதிரா வா போகலாம் என்றான் கௌஷிக். இன்னைக்கு வேண்டாம், எனக்கு தலைவலி, அடுத்த வாரம் போவோம் என்று கூறிக்கொண்டே அறைக்கு சென்று விட்டாள் அவள். இவனும் பின்னாடியே சென்றான். ஏன் திடீரென்று தலைவலி? டாக்டரிடம் போவோமா என்றான் கௌஷிக். இல்லை வேண்டாம் என்றாள். தலைக்கு தைலம் ஏதும் பூசிவிடவா என்றான் கௌஷிக். வேண்டாம் என்றாள். நான் படுக்கிறேன் என்று படுத்து விட்டாள் அதிரா. சரி நீ தூங்கு, எதுவும் தேவை என்றால் கூப்பிடு என்று கூறிவிட்டு ரூம் லைட்டை அணைத்துவிட்டு அவன் சென்று விட்டான். அவளுக்கு தூக்கம் வரவில்லை. அதற்கு பதிலாக கௌஷிக் மீது ஆத்திரமாக வந்தது. அழுகையும் சேர்ந்து கொள்ள தற்போது உண்மையாகவே அவளுக்கு தலைவலித்தது. எட்டு மணியாகியும் அவள் எழும்பவில்லை. கௌஷிக் வந்து அதிராவை எழுப்பினான். சாப்பிடுவோம் என்று. எனக்கு சாப்பாடு வேண்டாம் என்றாள் அவள். வந்து சாப்பிடு என்று அதட்டினான். அவள் மௌனமாக எழுந்து வந்தாள். என்னம்மா இப்போது தலைவலி சரியாகிவிட்டதா என்றாள் தாமரை.
ஐயா உங்களை எழுப்ப வேண்டாம் என்று சொன்னார். அதுதான் நான் வரவில்லை என்றாள் பாவமாக தாமரை. இப்போ கொஞ்சம் பரவாயில்லை என்றாள் அதிரா. சரி அம்மா, வாங்க சாப்பிட என்றாள் தாமரை. அப்போதுதான் கவனித்தான் கௌஷிக். அதிராவின் கண்கள் சிவந்திருந்தது. அழுதிருக்கிறாள் என்பது புரிந்தது. எதுவும் கேட்போமா என்று நினைத்தான். தாமரை இருப்பதால் அமைதியாக இருந்தான் கௌஷிக். இருவரும் சாப்பிட்டார்கள். அதிரா முகத்தில் சிரிப்பு இல்லை. எதையோ பறிகொடுத்தவள் போல் இருந்தாள். அதிரா தாமரையிடம், நீ சாப்பிட்டு பால் காய்ச்சி ஐயாவிற்கு கொடுத்துவிடு, எனக்கு வேண்டாம் என்று கூறிவிட்டு அறைக்கு சென்று விட்டாள் அதிரா. கௌஷிக் அறைக்கு சென்றான். கதவை மூடிவிட்டு அதிரா பக்கத்தில் போய் உட்கார்ந்தான். அவள் கையை பிடித்து கேட்டான், ஏன் அழுத என்று. இல்லையே என்றாள் அதிரா. பொய் சொல்லாதே என்றான் கௌஷிக். உங்களுக்கு நான் ஏற்ற மனைவி இல்லை என்று நினைக்கிறேன். அவசரப்பட்டு என்னை திருமணம் செய்திருக்காவிட்டால் வானதி போல் ஒருத்தி உங்களுக்கு அமைந்திருப்பாள் என்றதும் தற்போதுதான் அவனுக்கு புரிந்தது அதிராவின் அழுகைக்கு காரணம். நீ என் மனைவி, உன்னை போல் ஒரு பெண்தான் என் வாழ்க்கைக்கு துணையாக வரவேண்டும் என்று ஆசைப்பட்டேன். என் பெற்றோர்கள் எனக்கு பல பெண்கள் பார்த்தார்கள். எனக்கு யாரையும் பிடிக்கவில்லை. என் தொழில், அழகு, பணத்திற்காக பல பெண்கள் போட்டி போட்டார்கள். நான் கேட்டதெல்லாம் ஒரு சாதாரண பெண், அதிகமாக படித்திருக்க தேவையில்லை, வசதி குறைந்த குடும்ப பெண்ணாக இருந்தால் போதும் என்று. அதற்கு ஏற்ற வகையில் நீ எனக்கு அமைந்தாய். ஒரு நாளும் எனக்கு அதில் எந்த குறையும் இல்லை. வானதி போல் பல பெண்களை நான் சந்திக்க வேண்டி ஏற்படும். என்னுடைய தொழில் அப்படி. அநியாயம். நான் அவளை கட்டியிருக்கலாம், இவளை கட்டியிருக்கலாம் என்று நினைக்க ஆரம்பித்தேன் என்றால் என் நிம்மதி போய்விடும். அப்படிப்பட்ட ஆளும் நான் இல்லை. நீ அனாவசியமாக சந்தேகப்பட்டு உன் வாழ்க்கையை அழித்து கொள்ளாதே என்றான் கௌஷிக். அதிரா அமைதியாக இருந்தாள். உனக்கு பயமா நான் வேறு யாரிடமாவது தொடர்பு வைத்துக் கொள்வேன் என்று கேட்டான் கௌஷிக். அப்படியில்லை, நீங்கள் வானதியை பற்றி பேசும்போது எனக்கு இது மாதிரி ஒரு தகுதி எதுவும் இல்லையே என்று நினைக்க தோன்றியது, அதுதான் என்று இழுத்தாள் அவள். முதல் இப்படி நினைப்பதை விடு. ஒருபோதும் மற்றவர்களிடம் உன்னை ஒப்பிடாதே. அது பொறாமையையும் வெறுப்பையும் உண்டு பண்ணும். கடவுள் அனைவரையும் ஒரே மாதிரி படைக்கவில்லை. அதை நினைவில் வைத்துக்கொள். உன்னிடம் ஏதாவது திறமை இருக்கும். வேலை செய்யும் பெண்கள் மட்டுமே புத்திசாலிகள் இல்லை. குடும்பத்தை சரிவர நிர்வாகம் செய்யும் அனைத்து பெண்களும் புத்திசாலிகள்தான். யாரும் எந்த விதத்திலும் குறைந்தவர்கள் இல்லை. அதை முதலில் புரிந்து கொள் என்றான் கௌஷிக். அழுகை உன் ஆயுதம் கிடையாது அதிரா என்றான். நான் அளவில்லையே என்றாள் அதிரா. அதுதான் முகத்தில் அப்பட்டமாக தெரியுதே என்றான் கௌஷிக். அவள் மெதுவாக சிரித்தாள். நல்லா இருக்கிறவர்களை சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு உண்மையாக பண்ண வைத்து விடாதீர்கள் என்றான் சிரித்து கொண்டே. ஐயா பால் என்று கதவை தட்டினாள் தாமரை. கதவை திறந்து பாலை வாங்கிய அதிரா கௌஷிக்கிடம் கொடுத்தாள். அவன் அவளை அணைத்து கொண்டான்.
நிஜமாவே தப்பே பண்ணாதவங்கள சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு இப்போ இருக்கிறவங்க நிறைய தப்பு பண்ணுறவங்க சொல்கிறது என்னென்னா, எனக்கு வந்து தப்பு பண்ணணுங்கிற ஐடியா கிடையாது, ஆனால் வந்து இவங்க சொல்லி சொல்லியே நான் தப்பு பண்ணுற நிலைமைக்கு என்னை தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இவரும் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு என்னை தயவு செஞ்சு அதை பண்ண வச்சிடாத அப்படிங்கிற மாதிரி. ஆனால் யாருக்காக இருந்தாலும் அந்த ஒரு கட்டத்தில், அதுவும் புதுசாக கல்யாணம் ஆனவங்க இந்த மாதிரி இன்னொரு பெண்ணை வந்து அவங்க திறமையை பற்றியோ இல்லை அவங்க அழகை பற்றியோ தம் மனைவி கிட்ட வர்ணிக்கும் போது யாருக்காக இருந்தாலும் அப்படி தோணதாங்க செய்யும். ஆனால் இதை கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதையே வந்து நினச்சி நினச்சி நம்ம உடம்ப நமக்கு எடுத்துக்க கூடாது. ஒரு நிமிஷம் அவர்கிட்ட உட்கார வச்சு கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.